ஸோ பார்த்தீங்கன்னா June twenty two வந்து விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் வரப்போகுது. ஸோ என்ன அப்டேட் அவர் தருவார், அரசியல் பக்கமா இருக்கட்டும், சினிமா பக்கமா இருக்கட்டும்?
முதல்ல சினிமா பக்கம் வேண்டான்னு தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அரசியல் ரீதியாக நம்ம போயிடுவோம், ஏன்னா சினிமா தொடர்பான விஷயங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம சினிமாக்காரங்கிற பார்வையோடு தான் பார்ப்பாங்க அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து விட மாட்டாங்கல்ல. விஜயுடைய பர்த்டே அன்னைக்கு jananayaganலேருந்து ஒன்று வரலன்னா அது ரசிகர்களுக்கும் வருத்தமாக இருக்கும்ல. அதனால் வந்து ஏதோ ஒரு இமேஜை கொடுக்கலாம், ஒரு ஒரு போஸ்டரோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. இப்போதைக்கு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஏதாவது ஒரு டீசர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் விஜய் வந்து பெருசாக கிராண்டியராக வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ பொலிட்டிக்கல் ரீதியா ஐடியாவும் எதுவும் இல்லையா அவருக்கு பர்த்டே அன்னைக்கு?
அதுதான் வந்துட்டே இருக்கு. இப்போ போன வாரம் ஆறு பேர் சேர்ந்தாங்க, இப்போ அடுத்த வாரம் யார் யாரோ வர்றாங்க, பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் வராங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வார வாரம் அரசியல் அப்டேட் இருக்கும். சினிமா அப்டேட்டுங்கிறது அன்றைக்கி June இருபத்தி ரெண்டு என்னங்கிறது தெரியல, அது ரொம்ப சிம்பிளாக இருக்குங்கிற மாதிரி.